ருத்ரா.
இங்க பாருமா, நான் ரஞ்சனியை மறக்கிறது ஒன்றும் அவ்வளோ சாதாரணமான விஷயம்லாம் இல்லை. தேவையில்லாம அந்த மாதிரி யோசிக்கிறத விட்டுட்டு வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
டேய், இப்ப நான் சொல்றத கேட்க முடியுமா முடியாதா?
முடியாதுமா, என்னால் ஊருக்கெல்லாம் போக முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்.
அம்மா,
அதுக்கப்புறம் நான்
நீங்க ரெண்டு பேருமே இப்படி சண்டை போட்டுக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஆனா இதுக்கு காரணம் நான் தானும் எனக்கு தெரியும். என்னை மன்னிச்சிருங்கம்மா. ஆனா நான் இப்ப சொல்றேம்மா, கதிர் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு, இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்காரு. அதுக்காக எனக்கு அவர் மேல மரியாதை மட்டும்தான் இருக்கே தவிர நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எனக்கு வேற எந்த ஐடியாவும் இல்ல. ஏன்னா என்னோட வாழ்க்கை வேற, உங்களோட வாழ்க்கை வேற. இப்பவும் நான் உங்க வீட்டு படியேறி வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் எனக்கு கதிரோட ஹெல்ப் தேவைப்படுது. வைரவேலு எனக்காக செய்யாத தப்புக்கு பழி ஏத்துக்கிட்டு ஜெயில்ல இருக்காருமா. ஆனா அவரு ஜெயிலுக்கு போன விஷயம் அவங்க அம்மாவுக்கு தெரியாது. தெரிஞ்சா துடிச்சு போயிடுவாங்க. நான் அவங்க கிட்ட வேலு வேலை விஷயமா ஊருக்கு போயிருக்காருன்னு சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன். உங்களை மாதிரி அவங்களும் இன்னொரு அம்மா, அவங்களோட மகனை பாக்குறதுக்கு ஆசையா காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவாவது அவனை சீக்கிரமா வெளியே கொண்டு வரணும். கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே நான் வேலு கொலை பண்ணலங்கிறத ப்ரூவ் பண்ணி அவனை வெளியே கொண்டு வரணுமா? அதுக்கு எனக்கு கதிரோட ஹெல்ப் வேணும். ஹெல்ப் மட்டும் தான் வேணும். இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலமா. உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா கதிரை என் கூட அனுப்பி வைங்க.
மா, வேலு பாவம்மா, இதை விட்டோம் அவன் லைஃபே மொத்தமாக ஸ்பாயில் ஆயிடும்.
சரி கதிரு, நீ போயிட்டு வா.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ரஞ்சினி, நான் உன்னை நம்பிதான் அவனை உன் கூட அனுப்புறேன்.
அம்மா, நம்பினவங்களுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். அது என்னோட அகராதியிலையும் இல்ல.
ஏங்க வாங்க போலாம், விட்டா மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்கீங்க. என்னமோ இவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்குற மாதிரியே பேசுவாங்க.
டேய்.
வாங்க.
ம்.
ம்.
இதோ வராங்களே.
ஹாய் மச்சான்.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய் மச்சான். என்ன விஷயம்?
அண்ட் இவங்க தான் நான் சொன்ன Ranjani.
Hi. Hello.
Hi madam.
Madam எல்லாம் சொல்ல வேண்டாம், ரஞ்சனினே கூப்பிடுங்க.
ம், இவர்தான் நம்ம கேமராமேன் அர்ஜுன்.
ஓ ஹாய்.
ஹலோ.
சரி, ரூபாவதி கிட்ட பேசிட்டியா?
அதெல்லாம் நான் பேசிட்டேன் மச்சி. இந்நேரம் அவங்க இன்டர்வியூக்கு ரெடியா இருப்பாங்க.
மா, என்னம்மா மேக்கப்லாம் பலமா இருக்கு? எதுவும் ஃபங்க்ஷன் போறீங்களா?
இல்லடா, இன்னைக்கு ஒரு சேனல்ல இருந்து என்ன இன்டர்வியூ எடுக்க வராங்க.
பாரா, இன்ஸ்பெக்டர் மேடம் அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டாங்களோ?
ஆண்டி,
டேய் வாடா விஸ்வா, ரொம்ப நாளா ஆளையே பார்க்க முடியல.
இப்போ நான் பெங்களூர்ல ஒர்க் பண்றேன் ஆண்டி.
ஓஹோ,
எல்லாம் ஓகே தான்.
ம்,
ஆனா ரூபாவதியோட செல்போனை ஒட்டு கேட்கறதுக்கு என்ன ஐடியா வச்சிருக்கீங்க?
இப்பெல்லாம் அதுக்குன்னு ஏகப்பட்டது வந்திருக்கு. ஒரு மெசேஜை மட்டும் தட்டி விட்டா போதும், அதை அவங்க கிளிக் பண்ணாலே போதும். அவங்க பேசுறது பாக்குறது இப்படி எல்லாத்தையும் நாம பார்க்கலாம்.
ஓ
போனு மட்டும்தான் அவங்களது.
கதிர், இதுல எந்த ரிஸ்கும் இல்லையே?
ஏங்க, ரிப்போர்ட்டர்ஸ் லைஃப்னாலே ரிஸ்க் தாங்க. என்னடா
ம்,
ஆமா மச்சி.
இந்த ரிஸ்க்குனால ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அந்த ரிஸ்க்கை எடுக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
ம்
உங்களுக்கு நான் இப்போ ஒரு ஆப் அனுப்பி வைக்கிறேன், அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்
அந்த மெசேஜை ரூபவதி ஃபோன்ல கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு சிக்னல் காமிச்சிரும். அந்த ஃபோன்ல இருந்து கால் போனாலும் சரி, கால் வந்தாலும் சரி, உங்களுக்கு சிக்னல் வந்துகிட்டே இருக்கும். அவங்க என்ன பேசுறாங்கங்கிறத உங்க ஃபோன்லயே கேட்டுக்கலாம்.
ம்
ஏண்டா விஸ்வா, நீ இப்போ என்ன வேலை பண்ணிட்டு இருக்க?
ஆண்டி, நான் பெங்களூர்ல.
அம்மா, இவன் சாதாரண ஆள் கிடையாது. ஒரு பெரிய ஐடி கம்பெனில ஹேக்கரா வேலை பார்க்கறான். இவன் நினைச்சா எந்த கம்பெனியோட சர்வரையும் ஈஸியா ஹேக் பண்ணிட முடியும்.
ஓ ஓ, அப்ப விஸ்வாவோட உதவி நமக்கு எப்போவாவது தேவைப்படும்னு சொல்லு.
சொல்லுங்க ஆண்டி, என்ன ஹெல்ப் வேணும்?
இப்ப இல்ல, தேவைப்படும் போது சொல்றேன்.
சரிங்க ஆண்டி.
நான் உங்களுக்கு அந்த ஆப் அனுப்பிட்டேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆ சரி, ஓகே, டைம் ஆயிடுச்சு, நாங்க கிளம்பட்டுமா?
ஏய் பார்த்து, நான் போலீஸ் அவங்க
Okay,
சரி மச்சான்.
சரி, ஓகே,
bye ma'am.
okay madam, வரேன்.
பாத்து.
Bye.
பார்த்து போயிட்டோம்.
அர்ஜுன், ரெடியா?
ஆ ரெடி.
ஆ கதிர், எல்லாம் சரியா இருக்குமா?
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அங்க எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும்.
ம்.
ம்.
இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். நான் உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்புகிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா எங்கள் சேனலோட ஸ்பெஷல் லிங்க் வரும். ஸோ அதை மட்டும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா?
சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு எதுக்கு லிங்க்? டைரக்டா சேனல் பேஜுக்குள்ள போனாலே சப்ஸ்கிரைப் பண்ணிடலாமே.
அதானே, அதுக்கு எதுக்கு லிங்க் எல்லாம்?
ஆன்ட்டி, இப்பெல்லாம் இந்த மாதிரி லிங்க் அனுப்பி தான் நம்ம ஃபோனெல்லாம் ஹேக் பண்றாங்க. உங்க ஸ்டேஷன்லயே இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்குமே.
ஆமா விஸ்வா, டெய்லி இந்த மாதிரி நூறு கம்ப்ளைண்ட் வந்துட்டு தான் இருக்கு.
அது என்ன லிங்க்னு சொல்லுங்க, நான் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துறேன். ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? அது என்ன லிங்க்னு எனக்கு அனுப்புங்க.
சார், என்ன சார் இப்படி இன்சல்ட் பண்றீங்க? மேடம், நான் உங்க போனை ஹேக் பண்ணி என்ன மேடம் பண்ண போறேன்? ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட போனை ஹேக் பண்ற அளவுக்கு நான் என்ன மேம் அவ்வளோ ஒர்த்தா மேம்?
குணா, குணா, என்னடா
ஆ அம்மா. இல்லம்மா.
நீயும் விஸ்வாவும் வெளியில போங்க.
ஏம்மா நாங்களும் இங்க இருந்து இன்டர்வியூ பாக்குறோம்மா.
அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை. நீங்க இங்க இருந்தா எனக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகும்.
அம்மா ப்ளீஸ்மா.
போடா.
டேய், ஆன்ட்டி தான் சொல்றாங்கல்ல, வாடா போலாம். ஓகே ஆண்டி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
ம்
மேடம், அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும்.
சரி, அனுப்புங்க.
ஆ ஓகே மேடம். ஆ சென்ட் பண்ணிட்டேன் மேடம்.
கதிர், ரூபாவதியோட ஃபோன் ஹேக் ஆயிடுச்சு.
ஓகே.
இதுக்கப்புறம் அந்த ரூபாவதி போன்ல எந்த கால் வந்தாலும் எங்க போனாலும் நமக்கு தெரியாம போகாது.
ம் ம் ம்
இப்ப இன்டர்வியூ ஆரம்பிக்கலாமா?
ஆ okay madam. Arjun, camera ரெடியா?
ஆ
ரோல் பண்ணிக்கோங்க.
ரோலிங்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க விஜய் லாவண்யா. இன்னைக்கு நம்ம வீரமங்கை நிகழ்ச்சியில நாம மீட் பண்ண போற சுப்பீரியர் பர்சனாலிட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ரூபவதி மேடம் தான் பார்க்க போறோம். ஹாய் மேம், ஃபர்ஸ்ட் உங்க பர்சனல் லைஃப் பத்தி தெரிஞ்சுக்கலாம். உங்க ஃபேமிலி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ஆக்சுவலா எனக்கு சொந்த ஊரு ஜெயங்கொண்டம் தான்.
ம்
ஆனா எங்க அப்பா அம்மா இங்க செட்டில் ஆயிட்டாங்க.
Okay ma'am.
கதிர், ஏதோ கால் வருது.
ஒரு நிமிஷம்,
Ah okay ma'am.
ஒரு முக்கியமான கால் பேசிடுறேன்.
Ah sure ma'am.
ஆ ஹலோ, சொல்லுங்க சார்.
எங்கே மேடம் ஸ்டேஷனில் இருக்கீங்க?
இல்ல சார், நான் வீட்ல தான் இருக்கேன்.
உங்களை நான் ஒரு முக்கியமான விஷயமா மீட் பண்ணணும்.
எப்போ சார்?
இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு முடியுமா?
ஓகே சார், நான் வந்துடுறேன்.
Okay madam, thank you.
சரி, Okay.
Thanks கதிர். இதை வச்சே இந்த கேஸ்ல என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
வெறும் thanks மட்டும்தானா?
வேற என்ன வேணும்?
இல்லை, ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, சாப்பாடு கீப்பாடு வாங்கி தர மாட்டீங்களா?
ஷோ, சாரி சாரி, வாங்க போலாம் வாங்க.
சரி ஓகே இருங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டோம், அப்புறம் நம்ம ஒன்றாவே சாப்பிட போகிறோம்.
ஆ ம் சரி ம் சரி ஓகே.
பில்லெல்லாம் ஏற்றி விட்டுற மாட்டோம், கவலைப்படாதீங்க.
ரொம்ப thanks Lavanya.
Madam, நீங்க thanks சொல்ல வேண்டியது கதிருக்கு தான். ஏன்னா நாங்க இங்க வந்ததே கதிர்க்காக தான். அது என்னமோ தெரியல மேடம், கதிர் இந்த ஹெல்ப்பை கேட்டதுமே எங்களால தட்ட முடியல.
ஏய்
கதிர், ஃப்ரெண்ட்ஷிப்போட பலம் என்னங்கிறத உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிரூபிச்சிட்டாங்க.
ரஞ்சனி மேடம், ஆபீஸ்ல கதிருக்கு ஒரு பெரிய கிரஷ் கூட்டமே இருக்கு.
ஆ?
ஏய், நீ பாட்டுக்கு எதையாவது சும்மா சொல்லிட்டு இருக்காத.
யாரு? நான் சும்மா சொல்றேனா? அப்போ அந்த கௌசி, ராகினி, சௌந்தர்யா இவங்கெல்லாம் யாரு?
ஓ, சாருக்கு அவ்வளவு பேரு கிரஷா இருக்காங்களா? அப்புறம் என்ன கதிர், நான் வேணும்னா உங்க அம்மா கிட்ட சொல்லி ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண சொல்லட்டா?
ஏங்க நீங்க வேற, அவ தான் என்ன ஓட்டுறானா, நீங்களும் அவளோட சேர்ந்துக்கிட்டு என்ன ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
அந்த பசங்க வந்துட்டாங்க.
யாரு?
அங்க பாரு, அவங்க தான்.
இங்க தான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
கதிர், அவங்க இங்கதான் வராங்கன்னு நினைக்கிறேன். நம்மள இவங்க கூட வச்சு பார்த்தாங்கன்னா கண்டிப்பா டவுட் வந்துரும். நீங்க வாங்க, நம்ம அந்த பக்கம் போயிடலாம்.
ம் சரி.
ஹாய்ங்க.
ஹாய்.
என்னங்க நாங்க வருவோன்னு தெரிஞ்சு காஃபிலாம் சொல்லிருக்கீங்க போல.
இல்லைங்க, அது வேற யாரோ சாப்பிட்டு வச்சிருக்காங்க.
ஓ அப்படியா? மச்சி நீ உள்ள போ.
ஆ ஓகே.
Sir okay sir.
madam ரெண்டு காஃபி.
சொல்லுங்க ப்ரோ.
எது ப்ரோவா? ஹலோ, நாங்க ரெண்டு பேரும் உங்க ஃபேன்ஸுங்க. உங்களுக்காக தான் நாங்க ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணி வந்திருக்கோம்.
அப்படியா? ஓகே, தேங்க்ஸுங்க. அப்போ நாங்க கிளம்புறோம்.
அட இருங்க லாவண்யா, அதுக்குள்ள என்ன அவசரம்?
ம்.
எங்க அம்மாவை நீங்க இன்டர்வியூ எடுத்தீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு ட்ரீட் தரலான்னு இருக்கேன்.
நாங்க சாப்பிட்டுட்டோம்.
ம்.
சோ நாங்க கிளம்புறோம்.
அட உட்காருங்க லாவண்யா, சும்மா கிளம்புற கிளம்புறன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு நீங்க எங்களோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும்.
சாரி ப்ரோ, அம்மாவோட இன்டர்வியூ எடுத்ததுல எடிட் பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்கு. அப்ப நாங்க கிளம்புறோம், வா போலாம்.
வரோம்.
பொறுக்கி ராஸ்கல், எவ்வளவு திமிரா பேசுறான் பாருங்க. எனக்கு வர கோவத்துக்கு இவன் அப்படியே நாலு சாத்து சாத்தணும்னு இருக்கு. ரூபாவதி மேம் யாருக்கோ கால் பண்ணி பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
சார் சொல்லுங்க சார்.
என்னாச்சு மேடம்? நாளைக்கு அந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா சார், ரஞ்சினியை காப்பாத்துறதுக்காக தானே அந்த வேலு சரண்டர் ஆனா. நாளைக்கு அவனுக்கு நான் வாங்கி கொடுக்கற தண்டனைய பார்த்து அந்த ரஞ்சினி வீட்லயே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கணும் சார்.
Super madam, super.
கடைசி வரைக்கும் அந்த குற்ற உணர்ச்சியிலேயே அவ சாகணும்.
சரிங்க மேடம், உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கால் பண்ணுங்க.
Sure sir, thank you.
Thank you madam.
சரி வாடா, நம்மளும் போவோம். மேம் காஃபி வேண்டாம்.
எங்க கிளம்பிட்டாங்க, போலாம்.
ம்.
எங்க?
அடடே, வாங்க வாங்க, உக்காருங்க. நானே உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
என்ன உங்களுக்கு தெரியுங்களா?
நீங்க கதிர் தம்பியோட அம்மா தானே?
ஆமா.
நீங்க தான் வைரவேலோட அம்மான்னு
கதிர் சொன்னான். உங்களை பார்க்கலான்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ஆனா எனக்கு நேரமே கிடைக்கல. இப்பதான் கொஞ்ச நேரம் ஃப்ரீயான.
இருங்க, உங்களுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வரேன்.
கதிர் தம்பி ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்காப்ல. நான் இங்க வந்ததுல இருந்து என்ன அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு என் புள்ள இங்க இல்லாதது தெரியாத அளவுக்கு நடந்துக்கிறாரு. நான் இங்க வந்ததுல இருந்து கதிர் இந்த வீட்டுல இருக்கிற பையனா இருக்கும்னு தான் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் நீங்க பக்கத்து வீடுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ம்.
கதிர் தம்பிய நல்லா வளர்த்திருக்கீங்க.
நீங்க மட்டும் என்னங்க, வேலு மாதிரி ஒரு தங்கமான புள்ளைய பார்க்கவே முடியாது.
உங்க பையன் இருக்கிறது என்னமோ ரஞ்சனி வீட்டுல தான்.
ஆனா இந்த சுத்து வட்டாரத்துக்கே அவனை பத்தி நல்லா தெரியும். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச பையன் வேலு. வேலு இருக்கிறது ரஞ்சனிக்கு எவ்வளவு ஒத்தாசையா இருக்கு தெரியுமா?
சொல்லப்போனா வேலுக்கு இதுதான் சொந்த குடும்பம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாத்துக்கறான்.
சொன்னாலும் சொல்லலைனாலும் இதுவும் எங்க குடும்பம் தானே. வேலு இருக்கிறதால ரஞ்சனிக்கு நல்லதுன்னு சொல்றதை விட இன்னைக்கு என் புள்ள உயிரோட இருக்கான்னா அதுக்கு காரணமே ரஞ்சனி தான். அவனை ஒரு மனுஷனா மாத்தி இப்படி எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு வளர்த்தது நான் இல்லம்மா, ரஞ்சனி தான். இப்படி என் பிள்ளைக்கு மறுஜென்மத்தை கொடுத்த ரஞ்சனிக்கு நாங்க எவ்வளவு செஞ்சாலும் தகாது.
ஓஹோ, அதான் வேலு ரஞ்சனிக்காக இந்த அளவுக்கு இறங்கி போயிட்டானா?
ஆஹா, போற போக்க பார்த்தா இந்த பாட்டி உண்மையை உளறிடும் போல இருக்கே. ஆ, இன்னைக்கு இந்த நேரம்னு பார்த்து அம்மா வேற வீட்ல இல்லையே, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. போச்சு போச்சு, கடவுளே காப்பாத்து.
என்னம்மா அப்படி பாக்குறீங்க? வேலு மாதிரி தியாகம் செய்யறதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும். எல்லாருக்குமேலாம் அது வந்துராது.
என்ன சொல்றீங்க? வேலு அப்படி என்ன செஞ்சான்? நீங்க சொல்றத எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
என்ன நீங்க எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க? வேலு எங்க போயிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
பாட்டி. ம் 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 ம்
தெரியுமே, ஏதோ கடை விஷயமா வெளியூர் போயிருக்கான்னு ரஞ்சனி சொன்னா.
ம் வெளியூர் போயிருக்கானா? அப்போ இங்க நடந்ததெல்லாம் தெரிஞ்சு நீங்க இங்க வரலையா?
ஆஹா. என்ன என்ன ஆச்சு? என் புள்ள எங்க இருக்கான்?
அது வந்து
மா, என்னம்மா நீ இங்கேயா இருக்க? உன்னை நான் அங்கே தேடிக்கிட்டு இருந்தேன். சரி வா, வீட்டுக்கு போகலாம், ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
இல்லடா, நான் இவங்க கிட்ட
மா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாமா, எனக்கு பசிக்குது, வந்து சாப்பாடு எடுத்து வை. வா மா வா, வேலோட அம்மா இங்கே தான் இருப்பாங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
டேய் இப்பதான்டா பேச ஆரம்பிச்சேன். சரிம்மா, நான் அப்புறம் வந்து பேசுறேன்.
ஆ
வரேம்மா.
ஆ
வா, போ போ போ.
ம் வா.
அம்மா, என்னம்மா யோசிக்கிறீங்க?
இல்ல, இந்த அம்மா வேலுவை பத்தி ஏதோ சொல்ல வந்தாங்க, ஆனா சொல்லாமலே போயிட்டாங்க. அதான் எனக்கு ஒரு மாதிரி குழப்பமாவே இருக்கு.
ம் ஜாலி.
இங்க ஏதோ நடந்துச்சுன்னு சொன்னாங்க, என்ன நடந்துச்சு ரஞ்சனி?
ஆ, அது ஒண்ணு இல்லம்மா, கடையில ஒரு நாள் சாப்பிட வந்த ஒருத்தன் என்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணான். வேலுதான் கோவப்பட்டு அவனை கண்ணா பின்னான்னு அடிச்சுட்டாரு. அதனாலதான் வேலுவை இங்க இருக்க வேண்டான்னு சொல்லி கடை வேலையா வெளியூருக்கு அனுப்பி வச்சேன். அதை தான் அம்மாவும் சொல்ல வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா? இன்னும் அவனுக்கு அந்த கோவம் மட்டும் போகவே இல்லை. எதுக்கு எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுறான்.
ஆமா, அவன் எந்த ஊருக்கு தாம்மா போயிருக்கான் அப்படி? நானும் கேட்கவே இல்ல.
அது கேரளா வரைக்கும் போயிருக்காருமா.
கேரளாவா? அப்ப எப்பமா அவன் இங்க வருவான்? நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேங்கிறான்.
கவலைப்படாதீங்கம்மா, வேலு நாளைக்கே வந்துருவாரு.
சரிம்மா.
ம்,
மடக்கி நிறுத்து மச்சி.
ஓகேடா.
ஏங்க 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 இருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க. எங்க எங்க இருங்க, போ மச்சி.
ம்.
ஹலோ மேடம், ஓய் நில்லுங்க மேடம், நில்லுங்க, ஒரு முடிவை சொல்லிட்டு போங்க மேடம்.
ஏய்
மேடம் ரொம்ப கோயிச்சுக்கிறாங்களே
இல்லைங்க, எங்க அவசரமா ஓடுறீங்க?
அம்மா, வேலு மாமா எப்பம்மா வீட்டுக்கு வருவாரு?
கூடிய சீக்கிரம் வந்துருவாரு. நீ சாப்பிடு.
ம். ஏம்மா, வேலு மாமாக்கு அங்க சாப்பாடெல்லாம் கிடைக்குமா?
ம், கிடைக்கும்.
மேடம், நில்லுங்க மேடம். நீங்க பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, சொன்னா கேளுங்க.
அதானே,
நில்லுங்க மேடம். வெக்கப்படுறாங்க போல.
அப்படிதான் நினைக்கிறேன்டா.
மேடம் நில்லுங்க மேடம். ஓய் மேடம், உங்களை தான் மேடம், நில்லுங்க மேடம்.
ஹலோ, வண்டி நிறுத்துங்க.
பிடிக்கலன்னா சொல்றாதீங்க, இவன் கெட்ட பையன்.
அவனை பிடிக்கலனா பரவாயில்ல, என்ன உங்களுக்கு பிடிக்கும்.
நில்லுங்க. ஏய் மச்சான், இதெல்லாம் ரொம்ப தப்புடா.
ஆ டேய் போடா, எனக்கு வேணும்டா.
முதல்ல நான் தானே பார்த்தேன், அப்ப அவங்க எனக்கு தானே. ஏங்க நீங்களே ஒரு முடிவு சொல்லிட்டு போங்க.
சரி ட்ரை பண்ணுவோம், யாரு கிடைச்சாலும் ஓகே தானே.
ஓய்
ஹலோ மேடம், எங்க மேடம் போறீங்க?
மேடம் நில்லுங்க மேடம். மேடம் மேடம்
நில்லுங்க
ஐயோ, போனை எடுங்க.
நில்லுங்க, போன் பேசிட்டு வண்டி ஓட்டாதீங்க மேடம், நில்லுங்க.
மேடம்.
என்னங்க எதுவுமே சொல்லாம போறீங்க? ஏங்க ஏங்க உங்களை தான் ஏதாவது சொல்லிட்டு போங்க.
அனு, இந்த தண்ணியை குடி. சொல்லு லாவண்யா.
ஏ மச்சி,
என்னடா?
ஹலோ மேடம், எங்க இருக்கீங்க?
என்ன மேடம் எதுவுமே சொல்லாம போறீங்க?
மேடம், கதிர் கூட இருக்கானா?
இல்லையே லாவண்யா, என்னாச்சு?
மேடம், அந்த ரூபாவதி வீட்டுல இருந்த ரெண்டு பசங்களும் என்னை ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். மேடம், நான் எந்த பக்கம் போனாலும் என் பின்னாடி வரானுங்க மேடம். மேடம், ரொம்ப தப்பு தப்பா வேற பேசிட்டு இருக்கானுங்க மேடம்.
சரி, நீங்க இப்ப எங்க இருக்கீங்க?
மேடம், நான் கிருஷ்ணா நகர் கோயிலுக்கு பின்னாடி தான் இருக்கேன் மேடம்.
லாவண்யா, நீங்க உடனே கிருஷ்ணா நகர் எட்டாவது தெருவுக்கு வாங்க.
மேடம், புரியல மேடம்.
நீங்க எட்டாவது தெருவுக்கு வாங்க, நான் அவங்கள பாத்துக்கிறேன்னு சொல்றேன்.
மேடம் வெக்கப்படுறாங்க.
ஆமாண்டா.
அம்மா,
இங்க பாரு அனுமா, எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
சரியா? அது முக்கியமான வேலை, சரியா? நீ பத்திரமா இரு.
என்ன வேலைம்மா?
ரெண்டு பொறுக்கி பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும்.